வணக்கம், இது Govin Blue Tarot. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடகராசிக்காரவங்களுக்கு இந்த ஏழாவது மாதம் நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு உள்ள வாசிப்பு. So what to expect in the month of July. இது கடகம் Cancer. சரி, இது பொதுவான ஒரு ரீடிங் தான். சில பேர் நீங்கள் போட்டிருந்தீங்க கமெண்ட் செக்ஷனில், நீங்கள் சொல்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது பொதுவான ரீடிங் தான். நான் ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து யூடியூப்பில் நிறைய ராசி பலன்கள் பார்க்குறீங்களே, நிறைய நல்ல ராசி பலன்கள் சொல்கிறவங்க சொல்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் அதான் சொல்கிறாங்க, இது பொதுவான ராசி பலன்கள் தான். அப்போ நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களோட ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவர்கள் சொல்லுவாங்க, இந்த இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற. அதே தான் இந்த டெராட் ரீடிங்கும். நீங்கள் தனிப்பட்ட வாசிப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்திகள் கொஞ்சம் வேறு மாதிரி வரும். நான் இப்போதைக்கு இந்த தனிப்பட்ட வாசிப்பும் எடுக்கலை. இன்னும் ஒரு இரண்டு வாரங்களில் நான் தனிப்பட்ட வாசிப்பை பற்றி நான் அறிவிப்பேன். ஆகையால் பத்து விஷயங்கள் சொல்கிறோம் அப்படின்னா சில பேருக்கு பத்தும் பொருந்தும், சில பேருக்கு ஐந்து பொருந்தும், சில பேருக்கு ஒன்று பொருந்தும், சில பேருக்கு மூணு பொருந்தும், சில பேருக்கு இந்த வாசிப்பே பொருந்தாது. ஆகையால் பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா தயவு கூர்ந்து இதை தவிர்த்துருங்க. ஸோ கடகராசிக்காரவங்களுக்கு ஏழாவது மாதம் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கூடி வரணும், நல்ல ஆரோக்கியம் உங்களுக்கு கூடி வரணும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரி, கடகராசிக்காரவங்களுக்கு மட்டும் இது இரண்டு கார்ட் வந்து உளுந்திருக்கிறாங்க வந்திருக்கிறாங்க. இவர்களை நம்ம கடைசியாக பார்ப்போம். இவர்கள் நமக்கு ஏதேனும் அறிவுரை ஆலோசனை ஏதேனும் சொல்ல இருப்பாங்க. அதெல்லாம் இவங்க நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம். இவங்க டெராட் செய்தி உங்களுக்கு மூணு செய்திகள் வந்திருக்கிறாங்க. நம்ம இன்னும் அங்கிட்டு ஒரு ரெண்டு செய்திகள் நம்ம எடுப்போம். சரிங்க, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். சம எக்ஸ்பென்ஷன் அண்ட் க்ரோத். அப்போ சம அப்படிங்கிறது இப்போதான் சம இல்லை, இப்போதான் வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டு, அண்ட் எக்ஸ்பென்ஷன் அப்படிங்கிறது நீண்ட ஆயுளாக தெரியுது. நீ நீ நீண்ட ஆயுளுங்கிறது லாங் டேர்மாக இது ஒரு விஷயம் இருக்குது. அண்ட் க்ரோத் அப்படிங்கிறது வளர்ச்சி, ஏதோ ஒரு விஷயத்தில் வளர்ச்சி தெரியுது. அப்போ ரொம்ப நாளாக யாரோ எனக்கு தெரியும் கடகராசிக்காரவங்க நிறைய பேர் முக்கியமாக நினைக்கிற அந்த ஆயில்யம் நட்சத்திரம் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு இருக்கிறதா தெரியுது. சரி, பரவாயில்ல. இருந்தாலும் கொஞ்சம் சிரமத்தில் இருந்து இருட்டுல இருந்து இப்போதான் ஒரு வெளிச்சத்துக்கு வர்றதாக சின்ன அறிகுறி இங்கே சொல்ல வராங்க. ஓகே, பரவாயில்ல. இருந்தாலும் உங்களுடைய செய்திகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். உங்களுடைய முதல் செய்தி வந்து டூ ஆஃப் ஸ்வாட்ஸ். அப்போ ஏதோ ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க, என்ன முடிவை எடுக்கணும் அப்படிங்கிறது. சரி, இருந்தாலும் the three of wands. மூன்றாவது செய்தி த ஹேங்ட் மேன்.
சரி, நான் இன்னும் உங்களுக்கு இன்னும் இந்த ரெண்டு கார்டும் நான் எடுத்துறேன். கடகராசிக்காரவங்களுக்கு இந்த ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம், அவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம் காத்து கொண்டிருக்கிறது இந்த ஏழாவது மாதம், அல்லது என்ன அறிவுரை ஆலோசனை கடகராசிக்காரவங்களுக்கு இந்த ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம் அல்லது என்ன ஆசீர்வாதம்? ஓ ஓகே, உங்களுக்கு இங்கே ஒன் இது செவன் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. Temperance and the Hierophant. Wow, ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓகே, சரி, the two of wands அப்படிங்கிறது நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஓகே, இந்த ஹார்ட் ஆஃப் the ரீடிங்கில் உங்களுக்கு ஹேங்ட் மேன் வந்திருக்கிறாங்க. இந்த ஹேங்ட் மேன் அப்படிங்கிறது சில விஷயங்களை நிறுத்தி நிதானமாக செயல்படுறது சிறப்பானது. இல்லை ஏற்கனவே ஒரு விஷயத்தை நீங்கள் நிறுத்தி வச்சிருக்கீங்கன்னா நல்லது. ஏன்னா அதை நீங்கள் கண்டிப்பாக ஒரு முடிவை எடுப்பீங்க அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வராங்க. ஒரு சில கடகராசிக்காரவங்க பிடிவாதமாக ஏதோ ஒரு விஷயத்துல இருக்கிறதா, எனக்கு இது வேணும்னா இது வேணும், எனக்கு இது குடுன்னா இது குடு அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வராங்க. ஆனால் இங்கே நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் ஆஃப் the ரீடிங்கில் விட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துல நீங்கள் இப்போ எந்த முடிவை எடுக்கணுங்கிறதுல ஒரு குழப்பத்தில் இருக்கிறதாக தெரிய வருது. அல்லது எந்த முடிவு வேணுங்கிறத விட எனக்கு ரெண்டும் வேணும் அப்படிங்கிறதும் இங்கே சொல்ல வருது. ஸோ the two of swords கடகராசிக்காரவங்களுக்கு எதனால வந்திருக்கிறாங்கிறத பார்க்கலாம். ஏழாவது மாதம் கடகராசிக்காரவங்களுக்கு டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. எதனால இந்த டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க? ஏன்னா ஒரு சில பேருக்கு கடகராசிக்காரவங்களுக்கு இரண்டு வாய்ப்புகள் இருக்கு. அந்த இரண்டு வாய்ப்புகள்ல இப்ப நான் எதை எடுக்கணும் அப்படிங்கிறது நீங்க ஒரு குழப்பத்துல இருக்கிறதாக தெரியுது. சில பேர் கடல் தாண்டி போறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏங்கி கொண்டிருக்கிறதாகவும், எனக்கு கடல் தாண்டி நான் வேலைக்கையோ அல்லது உத்தியோகத்துக்கோ நான் எழுதி போட்டிருக்கேன், ஆனா எனக்கு இன்னும் பதில் வரல, அது எப்பொழுது வரும்னு ஏங்கி கொண்டிருப்பவர்களாக தெரிகிறீர்கள். ஒரு சில பேர் மூணு ஏதோ ஒரு திட்டங்கள் போடுறீங்க. இது எனக்கு வேணும், இது எனக்கு கிடைக்குமா, இது கிடைத்த பிறகு இல்லை கிடைக்கலன்னா நான் என்ன திட்டங்கள் போடணும் அப்படிங்கிறது போடுறதாக தெரியுது. நிறுத்தி வச்சிருக்கீங்க, பிடிவாதமா இருக்கிறீங்க. ஆனா அதன் பிறகு ரொம்ப நேர்மறையான செய்திகள் உங்களுக்காக இருக்கு. ம் இது வந்து செவன் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது இவங்க என்ன சொல்றாங்க, இதுக்கு இவர்கள் நேர்மறையாக மூணு கார்டு உங்களுக்கு வந்து இப்படி இருந்தாலும் கூட அடுத்த இரண்டு கார்டுகள் வந்து இதை ஏங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு ஒன்று அமையிறதாக தெரியுது. அமைந்த பிறகு சமநிலைப்படுத்துறதாகவும், ஒரே கப்புக்கு தண்ணி ஊத்தாம இப்ப ரெண்டு கப்புக்கும் தண்ணி ஊற்றி இது சமநிலைப்படுத்துறதாகவும் இரண்டு தெய்வ கார்டுகள் உங்கள் செய்தி உங்களுக்கு வந்திருக்கு. அப்ப இந்த முறை தெய்வத்தின் அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்காக இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. சில பேருக்கு திருமணம் நடக்குது, சில பேருக்கு ஒரு முன்னேற்றம் வாய்ப்புகள் ஒன்று கிடைக்க இருக்கு. செவன் ஆஃப் வான்ஸ் வந்து இந்த முறை நான் விடமாட்டேன், நான் என்னுடைய அதாவது மரத்தோட வேறு எந்த அளவுக்கு பலமா இருக்குமோ அந்த பலம் பொருந்தியவர்களாக இங்கே தெரிகிறீர்கள். அப்போ இங்க தான் ஏதோ ஒரு விஷயம் இங்க நடக்குது. சரி, பார்க்கலாம். இந்த டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க கடக ராசிக்காரவங்களுக்கு. இந்த ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம்? எதனால இந்த டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க கடக ராசிக்காரவங்களுக்கு? கடக ராசிக்காரவங்களுக்கு டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க ஏழாவது மாதம். ஓகே ஓகே வந்திருக்கிறாங்க. இங்க நைட் ஆஃப் பென்டக்கல்ஸ். அப்போ அதே தான், ஒரு விஷயத்துல நீங்க இப்ப ஏதோ ஒரு முடிவை எடுப்பீங்க கண்டிப்பாக. அந்த முடிவு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வளர்ச்சியை தரும். இல்லை ஏற்கனவே எனக்கு வளர்ச்சி கொடுத்துட்டுங்க, அதில் நான் வந்து முன்னேற்றம் பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு வந்து இதில் ஒரு திருப்தி இல்லாத ஒரு இதாக இருக்குது. குறிப்பிட்ட கடகராசிக்காரவங்களுக்கு, சில கடகராசிக்காரவங்களுக்கு ஆமாங்க நான் இவ்வளவு உழைச்சிருக்கேன், எனக்கு இதுவும் வேணும் இதுவும் வேணும், இப்போ எதுங்க அப்படிங்கிறதுல ஒரு வாய்ப்பு ஒன்று எடுக்கிறதாகவும், அந்த ஐ மீன் அதே தான் ஒரு ஒரு முடிவை ஒன்று எடுக்கிறதாகவும், அந்த முடிவில் ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. ஆனால் மிகவும் கவனம், படிப்படியாக போங்க, அவசரப்படாதீர்கள் அப்படின்னு சொல்ல வராங்க. அதே போல் இந்த த்ரீ ஆஃப் வான்ஸ், நான் இன்னும் ஒரே ஒரு முறை இந்த டூ ஆஃப் ஸ்வாட்ஸை நான் எடுத்துக்கிறேன். ஏதேனும் பண ரீதியாக உங்களை யாராவது எனக்கு இது வேணும் கொடு அப்படிங்கிறதும், கொடுக்குறதா வேண்டாமாங்கிறதும் நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதாக சொல்ல வராங்க. சரி, இந்த டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் கடகராசிக்காரவங்களுக்கு இன்னும் ஒரு செய்தி கொடுங்க. எதனால இந்த two of swords? Okay, knight of swords. The knight of swords அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை நீங்க நோக்கி போறீங்க, இது எனக்கு வேணும், அதே அதே தான் எனக்கு இது வேணும், எனக்கு இது கிடைக்கணும், அவசரப்படுற மாதிரி தெரியுது. அவசரப்படுறதுல மற்றவர்களையும் நீங்க கவனிக்காம காயப்படுத்துறதாகவும், ஒரு சில கடகராசி உங்களையே நீங்க காயப்படுத்திருக்கிறதாகவும் தெரியுது. அதனால இப்போ நீங்க ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிறதாகவும், சில பேர் எனக்கு இதெல்லாம் கைகூடி வந்துட்டு எனக்கு இந்த வாய்ப்பு வேணும்னு ஒத்த காலில் நிக்கிறீங்க, பிடிவாதமா இருக்கிறீங்க, எனக்கு இது வேணும் அப்படிங்கிறது கண்மூடித்தனமா முன்னோக்கி போறதாகவும், அதுல ஒரு குழப்பத்துல இருக்கிறதாகவும் தெரியுது. என்ன இருந்தாலும் சரி, இதுல ஒரு தொடக்கம் இருக்கு, ஒரு முடிவை ஒண்ணு எடுக்கிறீங்க. அந்த முடிவை எடுத்துட்டு தான் அங்கிட்டு நீங்க சில திட்டங்களை போடுறதாக தெரியுது. அந்த திட்டங்கள்ல மூணு திட்டங்கள் நீங்க போடுறீங்கன்னா அதுல ஒரு திட்டம் உங்களுக்கு கை கூடி வரும். ஆனா அதையும் நீங்க நிறுத்தி வச்சிருக்கிறீங்க, யோசிக்கிறீங்க, தொடங்கலாமா வேண்டாமா, செய்வோமா வேண்டாமா, சரி சொல்லுவோமா வேண்டான்னு சொல்லுவோமா அப்படிங்கிறீங்க. ஆனா அதை நீங்க தொடங்குறதாக தெரியுது. தொடர்ந்த பிறகு இந்த முறை என்னை யாருமே அசைக்க முடியாது அப்படிங்கிறது ரொம்ப பாதுகாத்து கொள்கிறீர்கள் உங்கள் மனதையும் ஆரோக்கியத்தையும் புத்தியையும்.
ரொம்ப அஸ்திவாரம் அவ்வளவு ஸ்ட்ராங்காக நீங்கள் வச்சிருக்கிறதாக தெரிய வருது. அண்ட் சமப்படுத்திக்கிறீங்க. வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு இங்கே காட்டப்படுது. அப்போ இதை நீங்கள் முன்னேறி போகும் பொழுது அதில் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வருது. அந்த வாய்ப்பை கூட நீங்கள் எடுத்து அங்கே நீங்கள் சமப்படுத்திக்கிறதாகவும் தெரிய வருது. தெய்வத்தோட அருளும் ஆசீர்வாதமும் இந்த இரண்டு செய்திகளை ரொம்ப சத்தமாக சொல்கிறாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு திருமணம் நடக்குது, வரன் கிடைக்குது. அந்த திருமணத்துக்கு பிறகோ அல்லது அந்த வரனுக்கு பிறகோ ஒரு முன்னேற்றம் கிடைக்குது கடகராசிக்காரவங்களுக்கு. அல்லது இது ஏதோ ஒரு வாய்ப்பு ஒன்று உங்களுக்கு கிடைக்குது, அதை நோக்கி போறீங்க, உங்களுக்கு ஒன்று அமையுதுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுலேயும் ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியையும் வெற்றியையும் அடைகிறீர்கள். ஓகே, நான் இருந்தாலும் இந்த த்ரீ ஆஃப் வான்ஸை நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன். எதனால இந்த த்ரீ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க கடகராசிக்காரவங்களுக்கு? இந்த ஏழாவது மாதம் கடகராசிக்காரவங்களுக்கு என்ன எதிர்பார்க்கலாம்? Three of wands. Okay, the king of pentacles இவங்களும் வந்து விழுந்திருக்காங்க. நம்ம அவங்களையும் எடுப்போம். வாவ், உண்மையில சொல்றேங்க, சிறப்பா இருக்கு. அப்போ உத்தியோக ரீதியாக கடல் தாண்டி போறதோ, உத்தியோக ரீதியாக சில திட்டங்கள் போடுறதோ, தொழில் ரீதியாக சில வாய்ப்புகள் கடல் தாண்டி உங்களை நோக்கி வர்றதோ இவர் முடிவு பண்றாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு சமப்படுத்திக்கிறீங்க. என்னால குடும்பத்தையும் பார்க்க முடியும், இந்த முறை எனக்கு உத்தியோகத்தையும் பார்த்துக்க முடியும், என்னையும் என்னால் கவனிச்சுக்க முடியும். ஒன் ரெண்டு. மூணாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் ஏற்கனவே ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப நல்லா சிறப்பாக செய்யறதாகவும், இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி ஒன்று வருதுன்னு, இவங்களும் அதே தான் சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு ஒன்று வருது, அதுல நீங்க வருமானம் எக்ஸ்ட்ராவா நீங்க பார்க்கறதாக தெரியுது, கூடுதல் வருமானம் வர்றதாக தெரிய வருது. அண்ட் கிங் ஆஃப் பென்டிகல்ஸ் அப்படிங்கிறது நீங்க இதுக்கும் இதுக்கும் நல்ல ஒரு ஒற்றுமை. நீண்ட நாளா ஒரு கனவோட இருந்திருப்பீங்க, நான் இதை அடைஞ்சே தீருவேன், என்னுடைய கனவை நான் பூர்த்தி பண்ணுவேன் அப்படிங்கிறது தாங்க இங்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று வர இருக்குங்க. ஸோ கிங் ஆஃப் பென்டிகல்ஸுங்கிறது சுயமா ஒரு விஷயத்தை நீங்க தனிச்சு நின்று செயல்படுறதாக தெரியுது. முழுக்க முழுக்க உங்களுடைய எண்ணம் எல்லாமே பணம், பௌதீகம், வீடு, வாசல், அப்புறம் தொழிலை இன்னும் எப்படி முன்னே முன்னோக்கி கொண்டு வர்றது, உத்தியோகத்துல இன்னும் நல்லா எப்படி பேரு போடுறதுன்னு உழைக்கிறதாக தெரியுது. அண்ட் பணம் எதுவும் உங்க கைக்கு கொஞ்சம் வர்றதாகவும் இவர்கள் இருவரும் நிச்சயப்படுத்துகிறார்கள். ஓகே, இந்த ஹேங்ட்மேனை பத்தி நம்ம பார்த்துக்கலாம். ஏன் இந்த விஷயத்தை நீங்க நிறுத்தி வச்சிருக்கிறீங்க, அல்ல ரிஃப்ளெக்ட் பண்றீங்க, பாஸ் பண்றீங்க, பிடிவாதமாக இருக்கிறீர்கள்னு தெரிய வருது. ஸோ the ஹேங்ட்மேன் கடகராசிக்காரவங்களுக்கு இந்த ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல த ஹேங்ட்மேன் வந்திருக்கிறாங்க. எதனால இந்த ஹேங்ட்மேன் வந்திருக்கிறாங்க, என்ன அறிவுரை, என்ன ஆலோசனை?
Oh wow, Page of Cups, my gosh. Okay, Page of Cups. அப்போ அதே தான் ஒரு நல்ல, பாருங்களேன், இங்கேயும் ஒரு புது தொடக்கம்னு நான் சொன்னேன். நல்ல வாய்ப்புகள் ஒன்று வர இருக்குன்னு நான் எயிட் ஆஃப் பென்டகல்ஸ்லையும் சொன்னேன். நீங்கள் போடுற உழைப்பை பார்த்து யாரோ உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு ஒன்று தர்றதாகவும் அதில் எக்ஸ்ட்ரா வருமானம் பார்க்குறதாகவும் தெரியுது. இங்கேயும் நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி வருது. எதிர்பாராத நேரத்தில் ஒரு நல்ல ஒரு செய்தி ஒன்று வர இருக்கிறதாக இவர்கள் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பேஜ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் நினைச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி ஒன்று வரும். ஒன்று. இரண்டாவது, திருமணம் நடக்கும்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இவரும் அதே தான் சொல்றாங்க. அப்ப திருமணம் சம்பந்தமாக ஒரு நல்ல வரன், ஒரு நல்ல செய்தி ஒன்று வர இருக்கிறதாக இவர்கள் கூறுகிறார்கள். ஓ ஓகே, அப்போ அதுதான் அப்போ அதுதான் நீங்கள் ரொம்ப யோசிக்கிறதாக தெரியுது. பட் அது ரொம்ப நல்ல செய்தியாக இருக்கு. பேஜ் அப்படிங்கிறது இவர் போல தான், இவரும் ஒரு புது தொடக்கம், ஒரு புது ஆரம்பம். அண்ட் நைட் ஆஃப் ஸ்வாட்ஸுங்கிறது அவசரமாக யாரோ வந்து உங்ககிட்ட ப்ரொப்போஸ் பண்ணுறதும் அந்த மாதிரி இல்லை, நீங்கள் யாரையோ போய் அவசரப்பட்டு ப்ரொப்போஸ் பண்ணும் பொழுது கவனம், உங்களையும் காயப்படுத்திக்காதீங்க, சுற்றி இருக்கிறவங்களையும் காயப்படுத்தாதீங்க. பட் இந்த முறை ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ செவன் ஆஃப் ஒன், நான் உங்களுக்காக எல்லா கார்ட்ஸும் நான் கிளாரிஃபை பண்ணி சொல்கிறேங்க. இந்த ஏழாவது மாதம் எப்படி இருக்குங்கிறது இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு வரீங்க. ஏன்னா இங்கே கண்டிப்பாக சம அப்படிங்கிறது சூரியன். அப்போ இந்த சூரியனை உங்களுக்கு வந்து ஆரக்கிள் செய்தி வந்திருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாசிப்பு நேர்மறையாகத்தான் இருக்கும். அதே போலதான் நல்ல டிவைன் செய்தியோட தான் உங்களுக்கு முடிஞ்சிருக்கு. ஸோ ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. வாழ்த்துக்கள். சரி, இருந்தாலும் இந்த செவன் ஆஃப் வான்ஸ் எதனால வந்திருக்காங்க கடகராசிக்காரவங்களுக்கு? இந்த ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம், what to expect கடகராசிக்காரவங்களுக்கு? And seven of வான்ஸ் வந்திருக்கிறாங்க, என்ன அறிவுரை, என்ன ஆலோசனை? த டெத். ஓகே, பரவாயில்ல. த டெத். அப்போ ஏற்கனவே சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு முடிஞ்சிருக்கும். அதுதான் பார்த்தீங்களா, நான் முதல்ல என்ன சொன்னேன், உங்களுக்கு சூரியன் வந்திருக்கு. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இந்த சூரியன் சமர் உங்களுக்கு வந்திருக்குன்னா அப்போ முன்னாடி ஏதோ ஒரு இருட்டான ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டிருந்திருப்பீங்க, இல்லை போராடி இருப்பீங்க. அந்த போராட்டம் ஒரு முடிவுக்கு வர்றதாகவும் ரீபர்த் உங்களுக்கு வந்திருக்கு. ரீபர்த் அப்படின்னா ஒரு புது தொடக்கம். இங்கேயும் நான் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன், ஒரு புது தொடக்கம் இருக்கு, புது ஆரம்பம் இருக்கு, வாய்ப்புகள் வர இருக்கு, புது தொடக்கத்துக்கு போறீங்க. முடிவுகள் என்னென்னலாம் உங்களை கஷ்டப்பட்டுச்சோ அது எல்லாமே அனுபவமா கையில வச்சுக்கோங்க. ஏன்னா அது பின்னாடி உங்களுக்கு உதவும். அந்த அனுபவத்தெல்லாம் எடுத்துட்டு முன்னோக்கி போங்க. ஏன்னா இங்க ஒரு முடிவு ஒண்ணு இருக்கு, அந்த முடிவை நீங்க ஏத்துக்கிறீங்க. அது ஏத்துக்கிட்டனாலதான் இந்த முறை என்னை யாருமே அசைக்க முடியாது. நான் ரொம்ப என் மனசையும் புத்தியையும் ஆத்மாவையும் உடலையும் நான் கவனமாக பாதுகாத்துக் கொள்கிறேன். மரத்தோட வேறு எந்த அளவுக்கு பலசாலியா இருக்கோ அந்த ஒரு பலம் பொருந்தியவர்களாக இங்கே தெரிகிறீர்கள். அப்ப இங்கேயும் ஒரு புது ஆரம்பம் தெரியுது. பலம் பொருந்தியவர்களாக தெரிகிறீர்கள், சமப்படுத்துகிறீர்கள், வாய்ப்புகள் கை கெட்டுன தூரமாக தெரியுது. இருந்தாலும் டெம்பரன்ஸ் பார்க்கலாம். எதனால இந்த டெம்பரன்ஸ் வந்திருக்கிறாங்க கடகராசிக்காரவங்களுக்கு?
இந்த ஏழாவது மாதம் கடகராசிக்காரவங்களுக்கு வா, okay, six of swords, six of swords வந்திருக்கு. அப்போ அதே தாங்க, நீங்கள் ஒரு விஷயத்தில் பொறுமையாக விலகி போகிறதாக தெரிய வருது. அப்போ ஒரு சில பேர் கடல் தாண்டி போறீங்க, கடல் தாண்டி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்கள் கை கிட்ட வருது, கைக்கு வருது. அண்ட் சில பேர் வந்து நான் போராடினது போதும், இந்த போராட்டத்திலேருந்து நிம்மதியாக விலகி போறீங்க. அங்கிட்டு நீங்கள் ரொம்ப உங்களை உங்களோட கவனமாக இப்போ இப்போ நீங்கள் பார்த்து, ஆமாம், நீங்கள் வந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. You are taking care of yourself அப்படின்னு சொல்ல வரேன். அண்ட் கவனமாக நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கிறீங்க. ஆரோக்கியம் சரி, புத்தியையும் சரி, உடலையும் சரி, இல்லை இருக்கிற கொஞ்சம் வருமானம் அல்லது இருக்கிற இந்த உத்தியோகத்தையும் சரி சமப்படுத்துகிறீர்கள். சிறப்பாக இருக்குது. ஓகே, இந்த ஹைரோஃபண்ட் வந்து அது ஒரு ரொம்ப சிறப்பான செய்தி, நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ எதனால இந்த ஹைரோஃபண்ட் வந்திருக்கிறாங்க கடகராசிக்காரவங்களுக்கு? ஹைரோஃபண்ட் இந்த ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம் கடகராசிக்காரவங்களுக்கு? இந்த ஹைரோஃபண்ட் வந்திருக்கிறாங்க. எதனால இந்த ஹைரோஃபண்ட்? என்ன ஆசீர்வாதம் அல்லது என்ன அறிவுரை, என்ன ஆலோசனை, என்ன செய்தி கடகராசிக்காரவங்களுக்கு? இந்த ஹைரோஃபண்ட் ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம் கடகராசிக்காரவங்களுக்கு? ஹைரோஃபண்ட். ஓகே, இன்னும் ஒரு முறை நம்ம ஷஃபிள் பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு செய்தி ஒன்று கண்டிப்பாக வர இருக்கு. ஓகே, வந்துட்டாங்க. Wow, chariot. நான் தான் சொன்னேன்லங்க, உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கு, வளர்ச்சி இருக்கு, வாய்ப்புகள் வர இருக்கு. சேரியட் அப்படிங்கிறது ரதம், தேர் இல்ல, அது வந்து முன்னோக்கி தான் போவோம். மகாபாரத போர்க்களத்துல நீங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து பின்னோக்கி போவோம் பின்னோக்கி போவோம்னு சொல்ல மாட்டார். முன்னேறி போவோம், முன்னேறி போவோம், போர்ல கூட முன்னேறி தான் போகணும் அப்படிங்கறது தான் அவர் சொல்ல வர்றாரு. அப்போ உங்களுக்கு இது பொருந்தணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை சூழ்நிலைகள் இருந்தா முன்னோக்கி போங்க, முன்னேறி போங்கள். அங்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒண்ணு இருக்கு, கண்டிப்பாக இருக்கு, வாய்ப்பு இருக்கு. வெற்றியையும் மறைமுகமாக இங்க இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வராங்க. போட்டு குழப்பிக்காதீங்க. ஏன்னா இங்க வந்து சரியா போறோமா, தவறா போறோமா, கரெக்டா தான் எடுக்கிறோமா, கரெக்டான முடிவு தான் பண்றோமா, அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க, இவங்க ஏன் அப்படி சொன்னாங்கிறதும் இவர்கள் சொல்ல வராங்க கடகராசிக்காரவங்களுக்கு. ஸோ போட்டு குழப்பிக்காதீங்க. முன்னோக்கி போறீங்க, முன்னேறி போங்க, பின்னோக்கி போகாதீங்க. முன்னேறி போகும் பொழுது வளர்ச்சி, வெற்றி, வாய்ப்புகள், வெற்றி மறைமுகமாக தெரிகிறார்கள். என்ன ஒரு ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹைரோஃபண்ட் அப்படிங்கிறது ஒரு டிவைன் கார்ட். நான் சொல்லிட்டேன், ஒரு தெய்வ சக்தி உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க, உங்களுக்கு துணையாக இருக்கிறார்கள். அந்த சேரியட்ல செவன் செவன் வந்து நியூமராலஜியில் ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஒரு நம்பர். இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிறது சொல்ல தனிச்சு நின்று அனைத்தையும் செயல்படக்கூடியவர்களாக இருப்பார். யாரோடைய அறிவுரையும் எனக்கு தேவையில்லை, நானே சுயமா நின்று இதை நல்லா செய்ய முடியும் அப்படிங்கிறத செயல்படுவீர்கள். இந்த சமர் கார்டும் உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க.
ஸோ அதை தாங்க இங்கேயும் முன்னேற்றம் படிப்படியாக போவீர்கள். இங்கேயும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், பொறுமையாக போங்க, படிப்படியாக போங்க. வர்ற வாய்ப்புகள் அனைத்தையும் பொறுமையாக சிந்தித்து செயலாற்றுங்கள். பிடிவாதம் பிடிக்காதீர்கள். எதிர்பாராத ஒரு செய்தி ஒன்று வர இருக்கு. ஸோ எல்லாமே ஒரு முடிவு ஒன்றுக்கு பிறகு ஒரு தொடக்கம் ஒன்று இருக்கு. தொடக்கத்தை நோக்கி போறதாக இவர்கள் சொல்லுகிறார்கள். சமப்படுத்துகிறீர்கள். வெற்றி, வளர்ச்சி, முன்னேற்றம் இங்கே தெரியுது. கடகராசிக்காரவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனக்கு தெரியும் கடகராசிக்காரவங்க ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறதா தெரியுது. நிறைய வேலை வாய்ப்பு உங்களுக்காக, வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. செய்தி உங்களுக்கு அப்படிதாங்க வந்திருக்கு. அதனால இந்த செய்தி உங்களுக்கு எப்படி உங்களுக்கு அமையுதோ அதே போல் உங்கள் வாழ்க்கையில் அமையணும் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகே, இன்னும் கடைசி உங்களுக்காக இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க. இது அறிவுரையாகத்தான் இருக்கும். Let spirit be your guide. அட கடவுளே, நான் என்ன சொல்றது? நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு இங்க இரண்டு சக்திகள், தெய்வ சக்திகள் உங்களுக்கு துணையா இருக்குன்னு. Let spirit be your guide. கடவுள் இந்த முறை உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். எவ்வளவு போராட்டம் நிறைந்ததாக இருந்தாலும் சரி, முன் நோக்கி போங்க, முன்னேறி போங்க அப்படிங்கிறது தான் நான் முன்னாடியே சொன்ன போலதான் இவரும் அதே சொல்றோம். ஹாக் ஸ்பிரிட் அப்படிங்கிறது எவ்வளவு வானத்துல மேல பறந்தாலும் கண்ணு எல்லாம் உங்க மேலதான் இருக்கும். ஸோ அதே தான் சொல்கிறாங்க. இங்கேயும் three and two five and இந்த ஹைரோஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் அண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது நியூமராலஜியில் கிரியேட்டிவிட்டி, கிரியேட்டிவ். அதே தான் நிறைய கடகராசிக்காரங்க தனிச்சு நின்று ஏதோ ஒரு விஷயம் செய்யற செய்யறது போல தெரியுது. அமைப்பீர்கள், நிறைய விஷயங்கள் அமைப்பீர்கள். வாழ்த்துக்கள். கடைசி இன்னொரு லேர்ன் ஃப்ரம் the past. அதே தாங்க, இதுக்கு மேலே நான் என்னங்க சொல்ல இருக்கு. விநாயகரே உங்களுக்கு துணையாக இருக்கிறார்கள். Okay, learn from the past அப்படிங்கிறது அப்போ ஏற்கனவே முடிந்த சில கசப்பான விஷயங்கள். நான் முன்னாடி என்ன சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, அந்த கசப்பான அனுபவங்களை கையில வச்சுக்கோங்க, அது பின்னாடி உங்களுக்கு உதவும். அந்த அனுபவங்கள் உங்களுக்கு உதவும். அதனாலதான் நீங்க உங்களை பாதுகாத்து கொண்டே இருக்கிறீர்கள். அந்த அனுபவங்கள்ல இருந்து கத்துக்குங்க, முன்னோக்கி போங்கள். யானை அப்படிங்கிறது கிளம்சியா இருந்தாலும் அதுகிட்ட பணிவு மரியாதை இருக்கு. அந்த மாதிரி பணிவு மரியாதையோட இருங்கள். இங்கேயும் வந்து பிடிவாதம் பிடிக்காதீர்கள். அண்ட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா செவன் இருக்கு, இங்கேயும் செவன் இருக்கு, இதுலேயும் ஐந்து இருக்கு, இதுலேயும் ஐந்து இருக்கு. நான் இதுக்கு மேலே என்னங்க சொல்ல முடியும் சொல்லுங்க. ஏழு ஏழு ஐந்து ஐந்து. கடவுள் துணை உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கு. மனம் தளர்ந்து போகாதீர்கள், நேர்மறையாக இருங்கள். என்னுடைய பிரார்த்தனைகள் கடகராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அனைத்தும் கைகூடி வரும் கடகராசிக்காரங்களுக்கு. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் கடகராசிக்காரர்களே. நன்றி.